உச்சகட்டம் அடையும் டெல்லி அரசியல். துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் மனு அளித்த எதிர்க்கட்சிகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எப்பயுமே ஒரு 3 வருஷமாக ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு, அதானி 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 ஊழல் செய்தார் அது இதுன்னு. போராத குறைக்கு அமெரிக்காவுடைய பங்கு சந்தையில் சொல்லப்பட்டதா விஷயம். அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதானி குரூப்பு 2000 கோடி ரூபாய்க்கு அமெரிக்க பங்கு சந்தையில் முதலீடு வாங்கி இந்தியாவில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததா. அது அமெரிக்காவில் ஒரு பெரிய அஃபென்ஸ். அதில் ஹைலைட்டான காமெடி என்னன்னா, அது தமிழ்நாடு, தெலங்கானா, ஒரிசா, அதற்கடுத்து ஆந்திரா, இந்த மாதிரி மாநிலங்கள் தான். சத்தீஸ்கரில் இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட். அது விஷயமா அதானிக்கு தடை விதிக்கணும், அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு பயங்கரமாக பண்ணுறாங்க. நல்ல நாளே அதானினா ராகுல் ஒரு மாதிரி உச்சத்துக்கு போயிடுவார். ஆனால் அந்தந்த மாநில டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இதை ஃபஸ்ட்டு விசாரிக்கணுன்றது மறந்துட்டார். ஏன்னா மத்திய அரசு டைரெக்டாக பண்ண முடியாது. சில ஃபண்டு இருந்தாலும் லஞ்சம் கொடுக்கப்பட்டது எங்கே? அந்தந்த மாநிலங்களுக்கு. அந்தந்த மாநிலங்கள் தான் டிவிஏசி தான் விசாரிக்கணும். நம்ம ஸ்டாலின் என்ன சொல்லுவார், எப்பாரு மாநிலங்கள் உரிமை மாநிலங்கள் உரிமைன்னுவார். ஆனால் அங்கே அதானிக்கு ஆதரவாக இருப்பாங்க. அண்ணாமலை என்ன சொன்னார், அதானியும் சபரீசனும் மீட் பண்ணாங்க இந்த ஹோட்டல் எப்படின்னு. அதெல்லாம் பற்றி ஸ்டாலின் எதுவும் விசாரணை பண்ண மாட்டார். கேட்டால் டெல்லியில் பண்ணுங்கன்னுவார். மாநில உரிமையை அப்படியே விட்டு கொடுத்துடுவார். இவரே சிபிஐ தடை விதிப்பார். அந்த மாதிரி ஏஜென்சி விசாரணை பண்ண இவரே ஏற்றுப்பார். இதுதான் அரசியல். ஆனால் எந்த மாநிலத்திலையுமே காங்கிரஸ் ஆண்ட மாநிலத்தை பற்றி ராகுல் வாய் திறக்க மாட்டார். இப்படி இருக்கிற சூழலில் மேலும் இந்தியா இப்போ பசிபிக் ஜனநாயக அமைப்புன்னு ஒரு பேருக்கு இருக்க ஒரு அமைப்பு, தலைவர்களாம் அப்பப்போ மீட் பண்ணி ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட்ற அமைப்பு. அந்த அமைப்பில் சோனியா காந்தி வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. அதுவும் ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டது தான். அதில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிதி வழங்கி பண்ணது ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டிங்கில். காஷ்மீர் இந்தியாவுடையதே இல்லைன்ற மாதிரி இருந்தது போல் இருக்குது. இதெல்லாம் வச்சு பிஜேபிக்காரங்க பாராளுமன்றத்தை முடங்குறாங்க. அவங்க அதுக்கு விசாரணை வேணும்னு கேட்க, இவர் அதானிக்கு வேணும்னு ராகுல் கேட்க, சரியான காமெடி. ஏன்னா நம்ம எதிர்கட்சிங்க சொல்கிறது, ஜெகதீப் தங்கர் பிஜேபிக்காரங்க பேசுறதுக்கு நிறைய அனுமதிக்கிறாரு, காங்கிரஸ்காரங்க பேசுறதுக்கு அனுமதி இல்லை. அவர் அடுத்த ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறாரு, ஜனாதிபதி ஆற்றுக்கு பார்க்குறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவைய நடுநிலையாக நடத்தலைன்னு. ஏங்க நீங்களே சொல்கிறீங்க அவர் அடுத்த ப்ரமோஷனுக்கு ஜனாதிபதி ஆக ஆசைப்படுறான்னு, படட்டுமேங்க. நீங்கள் மட்டும் ஒரு செல்வாக்கும் இல்லாமல் ஜனாதிபதி சாரி பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கும் போது அவர் வரக்கூடாதா? நீங்கள் சொல்கிறபடி இப்போ அது ஆளுங்கட்சிக்கு ஏற்ற அப்படி தானே அவர் நடத்துகிறாரு. அப்படியே இருந்தாலும் இப்போ ஃபஸ்ட் டைம் இந்திய அரசியல்லையே துணை ஜனாதிபதிக்கு எதிராக கொண்டு வந்திருக்கீங்க இம்பீச்மெண்ட். உங்ககிட்ட எந்த சக்தியுமே இல்லை. லோக்சபாலேயும் எதிர்கட்சிங்க மைனாரிட்டி, ராஜ்யசபாலையும் மைனாரிட்டி, எங்கேயுமே எந்த பில்லும் உங்களால் பண்ண முடியாது. எல்லாமே பிஜேபி மெஜாரிட்டியில் இருக்குது. அதனால் இதெல்லாம் டைம் பாஸுக்கு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். நானும் எதிர்த்தோம் எதிர்த்தோன்னு எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் தான் ராகுல் அரசியல். இப்படி இருக்கிறதுனால தான் இப்போ இண்டி கூட்டணிக்கு தலைமைக்கே மம்தா பானர்ஜி கொண்டு வரலாமான்னு மற்ற கட்சிக்கு நினைக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.